வணக்கம். நான் உங்கள் பாசக்கயிறினுடைய ஆசிரியர் பிஆர்டி ராஜா பேசுகிறேன். திண்டுக்கல்லேருந்து திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே வர்ற திருச்சி சாலை மரண சாலையாக இருக்குது. இந்த சாலையில் வர வாகனங்களுக்குள்ள அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுகிறது. இந்த விபத்து சம்பந்தமாக சமூக ஆர்வலர்களும் பகுதி மக்கள்களும் எனக்கு ஒரு வேகத்தடை அமைக்கணும்னு சொல்லி பல முறை கோரிக்கை வச்சோம். இன்று வரை எந்த ஒரு நடவடிக்கையும் நெடுஞ்சாலைத்துறை, திண்டுக்கல் நெடுஞ்சாலைத்துறை ஏடி ஏஇ எந்த இதுவும் எடுக்கவில்லை. இது தற்போது கூட வந்து ஒரு விபத்து நடந்து ஒருவர் உயிர் இழந்துட்டார். இது சம்மந்தமாக வந்து பல புகார்களும் பல கோரிக்கைகள் வச்சும் நடவடிக்கை எடுக்கலை. இதுக்கு மறுபடியும் ஒரு கோர விபத்துக்கள் இந்த மரண வளைவில் நடக்கிறதுக்கு முன்னாடி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரும் திண்டுக்கல் மாவட்டனுடைய நெடுஞ்சாலைத்துறைய கோட்ட பொறியாளரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலரும் கோரிக்கை வைக்கின்றனர். கோர விபத்துக்கள் நடப்பதற்கு முன்பாகவே நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய பாசக்கரின் பத்திரிகையின் எடிட்டர் பிஆர்டி ராஜா.